அனைத்து கபடி உறவுகளுக்கும் வணக்கம். சமீபத்தில் அண்டர் நைன்டீன் பெண்கள் கபடி சாம்பியன்ஷிப் ஆனது ஹிமாச்சல பிரதேசத்துல நடைபெற்றது. தொடர்ச்சியா கபடியில பல பல ஊழல்கள் அப்படிதான் சொல்லணும். அரசியல் எப்படி ஊழல் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துவோம், அதே போல விளையாட்டுல ஊழல் செய்யக்கூடிய ஒரு யுக்தியை வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த கபடி அணியினர்கள் தொடர்ந்து செய்து வந்து கொண்டிருக்கிறாங்க. இது நேற்று இன்னைக்கு நடந்தது இல்லை, இன்னைக்கு நவீன காலம் எவ்வளவோ வந்துருச்சு. ஒரு யூடியூப் சேனல்ல நேரடி ஒளிபரப்பு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இடத்துல கூட நடுவர்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு அணிக்கு சாதகமாக, ஒரு அணிக்கு ஏழு பேர் தான் விளையாடணும் அப்படின்னு இருக்கக்கூடிய விதத்துல எட்டாவது ஒரு நபராக அந்த அணிக்கு சாதகமாக நடுவர்களும் செயல்படுவது கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். நம்மளுடைய தமிழ்நாட்டு அணிக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற கோபத்தை விட கபடி இப்படி பாழ்பட்டு கொண்டிருக்கிறதே என்கின்ற கோபம் தான் அதிகம். ஏன் தமிழ்நாடு அணி சாம்பியன்ஷிப்ல முதலிடத்தை பிடிக்க கூடாதா? தங்கத்தை வெல்லக்கூடாதா? இது வெறும் ஒரு முறை மட்டும் இது நடக்கலைங்க. ஒவ்வொரு முறையும் தமிழ்நாடு அணி, அது கபடி அணியாக இருக்கட்டும், கிரிக்கெட் அணியாக இருக்கட்டும், எந்த அணிகளாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு அணி ஒரு அணி வடக்கு பகுதியில ஒரு போட்டியில கலந்து கொள்வதற்கு போறாங்க அப்படின்னா அங்க பார்சுவாலிட்டி பார்க்கப்படுகிறது, ஏற்றத்தாழ்வு பார்க்கப்படுகிறது, விளையாட்டுல அரசியல் கொண்டு வரப்படுகிறது. அரசியல்ல விளையாட்டு இருக்கலாம், அரசியல்ல அரசியல் சார்ந்த விளையாட்டுகள் இருக்கலாம், அது தப்பு இல்ல. ஆனா விளையாட்டுல அரசியல் வரலாமா? இந்த பகுதி தான் முதல் பரிசு எடுக்கணும், இந்த அணியினர் தான் இரண்டாவது பரிசு எடுக்கணும், அப்ப நாங்கெல்லாம் எதுக்கு இருக்கிறோம்? அந்த பெண்கள் பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட தமிழ்நாடு அணியில இடம் பிடித்த அந்த பெண்கள் எத்தனை கனவுல வந்திருப்பாங்க. இன்னைக்கு ஒரு பெண் வந்து விளையாட்டுல விளையாட்டுத்துறையில சாதிக்கணும் அப்படின்றது சாதாரண விஷயமா? அந்த பிள்ளை ஒரு ட்ரௌசர் போட்டு விளையாடுறாங்க அப்படின்னா எத்தனை கேலி கிண்டல்களை கடந்து வந்திருப்பாங்க. அந்த வலியும் வேதனையும் அந்த பிள்ளை ஏன் அனுபவிச்சுட்டு அந்த விளையாட்டுக்குள்ள தன்னை முழுமையா ஈடுபடுத்திக்கிறது? ஏதேனும் ஒரு சாதனையை படைச்சிட மாட்டோமா? தமிழ்நாட்டு அணிக்கு விளையாட மாட்டோமா? இந்திய அணிக்கு தேர்வாகி விட மாட்டோமா? இந்திய அணிக்காக உலக அளவுல நடக்கக்கூடிய போட்டிகளை கலந்து கொண்டு ஒரு தங்க பரிசை வென்று வந்து விட மாட்டோமா அப்படின்னு தொலைநோக்கு சிந்தனையோட பல எதிர்பார்ப்புகளோட பல லட்சியங்களோட பயணிச்சுட்டு இருக்கிறாங்க நம்மளுடைய பெண்கள். அப்படிப்பட்ட பெண்களை மீண்டும் முடக்கக்கூடிய முடக்கக்கூடிய ஒரு வேலையை இந்த நடுவர்கள் செய்திருப்பது கண்டிக்கத்தக்கது. நம்மளுடைய தமிழ்நாட்டு அணிக்கு மட்டும் இந்த அநீதி இழைக்கப்படவில்லை. நமக்கு நேற்றைய தினம் இந்த அநீதியானது இழைக்கப்பட்டது. இன்றைய தினம் ஹரியானா அணிக்கு அதே அநீதியானது இழைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு டீமுக்கு ஏழு பேர் தானே விளையாடுறதுக்கு, நடுவர்களையும் சேர்த்துக்கிட்டீங்களா நீங்க? நடுவர்களையும் உங்களுக்கு எட்டாவது நபராக சேர்த்து கொண்டு பாயிண்ட்டை தொட்டு வந்தா பாயிண்ட் இல்லை, போனஸ் போட்டா போனஸ் இல்லை. அது தேர்ட் ரைட்ல போனஸ் போட்டு வந்தா அந்த வீடியோவே எடுத்து சமூக வலைதளத்தை ஸ்தம்பிக்க வச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு போனஸ் இதை விட எப்படியே போடுறது அப்படின்னு சொல்லிட்டு இத்தனைக்கு தேர்ட் ரைடு, அதுல போய் நீங்க என்ன பண்றீங்க? ரைடு அவுட்டும் கொடுத்துட்டு போனஸும் இல்லை. அந்த இடத்துல அந்த வீராங்கனைகள் தங்களுடைய மன உறுதியை இழக்கிறாங்க. எத்தனை கஷ்டத்தை தாண்டி, எத்தனை எதிர்பார்ப்புகளோடு, எத்தனை லட்சியங்களோடு பயணித்த அந்த பெண்மணிகளுடைய கனவுகளை இப்படி சுக்குநூறா உடைச்சிட்டீங்களே. வெறும் பெண்கள் கபடி போட்டியில மட்டும் நடக்கல, ஆண்கள் கபடி போட்டியில் நடக்குது, கிரிக்கெட் போட்டியில நடக்குது, இன்னும் ஃபுட்பால், வாலிபால், பேஸ்கெட் பால் சொல்லிட்டு இந்த விளையாட்டு போட்டிகள் பெரிதளவுல கான்சன்ட்ரேட் பண்றது இல்ல பாக்குறதுக்கு. இன்னும் அதுல எவ்வளவு குளறுபடிகள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல.
இப்படியே நடந்துட்டு இருந்தாக்க ஒரு இந்திய அணி எப்படி தேர்வு பண்ணுவீங்க? இன்னைக்கு அண்டர் நைன்டீன் மகளிர் அணி விளையாண்டாங்க, அதுல ஒன் சைடு பண்ணி இன்னைக்கு ஹிமாச்சல் அணி தான் வந்து கோல்டு வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க தயார் பண்ணிட்டீங்க. இன்னைக்கு அண்டர் நைன்டீன் ஏசியன் கேம் நடக்குது, இல்ல ஒரு வேர்ல்டு சாம்பியன்ஷிப் அண்டர் நைன்டீன் நடக்குது. அணி எப்படி தேர்வு பண்ணுவீங்க? உங்களுடைய வீராங்கனைகள் மீது உங்களுக்கே நம்பிக்கை இல்லையா? நீங்கள் செய்யக்கூடிய அந்த ஒன் சைடு கேம் ஆனது உங்களுடைய வீராங்கனைகளை திறமை இல்லாத வீராங்கனைகள் போல நீங்களே சித்தரிச்சுக்கிறீங்க. திறமை இருந்தா விளையாடுங்க. யார் முதல் பரிசு எடுத்தானே எல்லாருமே இந்திய நாட்டிற்கு உள்ளாக தானே இருக்கிறோம். அதுல என்ன தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஹரியானா, ஹிமாச்சல்னு சொல்லிட்டு ஏன் இப்படி பிரிவினை பாக்குறீங்க? திறமைக்கு பரிசுன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. சரி, இந்திய அணி எப்படி தேர்வு பண்ணுவீங்க? இன்னைக்கு நீங்க இது போல ஒரு ஊழலை செஞ்சு ஹிமாச்சல் ஃபர்ஸ்ட்ன்றீங்க, அடுத்த அணி இரண்டாம் பரிசு, அடுத்து மூன்றாவது. நீங்கள் ஒவ்வொரு போட்டியிலையும் எப்பேற்பட்ட சிறந்த அணியெல்லாம் வெளியேற்றிருப்பீங்க. அப்ப இந்திய அணிக்கு நீங்கள் தேர்வு செய்யும் பொழுது உங்களுக்கு பிடித்தவர்களாக உங்களுடைய அணியை சார்ந்தவர்களாக தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா எப்படி நமக்கு உலக அளவுல மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும்? திறமையானவர்கள் போனா தானே வெற்றி கிடைக்கும். அதைத்தானே சொல்றோம். மீண்டும் மீண்டும் ஒரே கருத்து தான், இது ஒரு கோரிக்கையாவே வைக்கிறோம். தமிழக அரசிற்கும் தமிழ்நாட்டு அமைச்சர் கபடி கழகத்திற்கும் தமிழ்நாட்டினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் ஒரு கோரிக்கை. எல்லா சமூக வலைதளத்துல தொடர்ந்து இது எல்லாருமே பார்த்திருப்போம். இந்த அண்டர் நைன்டீன் பெண்கள் சாம்பியன்ஷிப்ல என்ன நடந்தது, தமிழ்நாட்டிற்கு என்ன அநீதி இழைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இதை நீங்க மேல்முறையீடு பண்ணுங்க. இந்திய கபடி அசோசியேஷனுக்கு நீங்க கொண்டுட்டு போங்க. இப்படியே விட்டுட்டே இருந்தோம்னா நம்மளுடைய மாணவிகள், நம்மளுடைய பிள்ளைகள் நம்மளுடைய மாநிலத்திற்குள்ளாக சுருங்கிடுவாங்க. அவங்க உலக அளவுல சாதிக்கணும். அதற்கு நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நம்ம கொண்டு போகணும் அப்படின்றத தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இந்திய கபடி அசோசியேஷனும் இதுல நேரடியாக கவனம் செலுத்தி இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல இது போல தவறுகள் நடக்காத வண்ணம் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று எங்களுடைய வேண்டுகோளை வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.